நான் சொல்கிறத நீ செய்யலைன்னா நான் உனக்கு பணம் தரமாட்டேன்னு சொல்கிறது, இது வந்து மிஞ்சி போனால் இன்னும் 4 வருஷம் நடக்கும். அப்புறம் அந்த ஆட்சி மாறி போச்சுன்னா அவங்க எதிர்கட்சியாக நின்றுக்கிட்டே தப்பாக பண்ணிட்டோம் தப்பாக பண்ணிட்டோம் தான் சொல்லணும். இதெல்லாம் நடக்காத காரியம். ஏனென்றால் இந்தியா என்பது வந்து யூனிட்டி இன் டைவர்சிட்டி. எத்தனையோ மொழிகள், எத்தனையோ ஜாதிகள், எத்தனையோ மதங்கள் எல்லாம் சேர்ந்தது. பட் தர்மத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த தர்மம் எல்லாருக்கும் ஒன்று தான். ஹிந்துவாக இருந்தாலும் ஒன்று தான், முஸ்லீமாக இருந்தாலும் ஒன்று தான், கிறிஸ்டினாக இருந்தாலும் ஒன்று தான். அதை விட்டுட்டு நான் சொல்கிறது தான் தர்மம்னா அது அடாவடி, அது சரியாக வராது. அது வந்து சரியான முறையில் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மிக கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய சப்போர்ட் உண்டு. என்னுடைய சப்போர்ட் இல்லை, பொதுவாகவே எல்லாருடைய சப்போர்ட்டும் கண்டிப்பாக இருக்கும். ஏனென்றால் நானும் 1960 to 66 படித்தபோது தான் முதன் முறையாக இந்தி எதிர்ப்பு போராட்டம். நானும் போலீஸுக்கு பயந்து அடித்து இந்த அப்போதான் ரோட்டில் இப்போ வீராணம் பைப்பு போட்டிருந்தாங்க, அதுக்கு உள்ளதெல்லாம் ஓடி வந்து தான் வீட்டுக்கு வந்தோம். அதனால் இந்தி எதிர்ப்பு என்பதை அவன் மறந்துக்கிட்டே வரலான்னு பார்த்தா, இல்லை நீ மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க மத்திய அரசு. இது அவர்களுக்கு ஒரு ஓட்டு கூட வராது, வர ஓட்டையும் அது குறைச்சிரும். அவ்வளோதான் சார். இருக்கட்டும் சார், வேணுங்கிறவங்க படிக்கிறாங்க சார். சிபிஎஸ்சி படிக்கணும்னு சொல்கிறவங்க யார் சிபிஎஸ்சி படிக்கிறாங்க? மத்திய அரசினுடைய வேலையில் இருப்பவர்களுடைய மகன்கள், அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் ஆனால் எந்த ஸ்டேட்டுக்கு வேணால் போகக்கூடியவர்களுடைய குழந்தைகள் தான் சிபிஎஸ்சி படிக்கிறாங்க. அவர்களுக்கு அது தேவைப்படுகிறது. தேவைப்படுறவங்க படிக்கிறாங்க. தேவைப்படுறவங்களை படிக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே. நீ நடத்தலாமா நீ நடத்தலாமான்னா அந்த ஸ்கூலில் வச்சுருக்காங்க, அந்த சிலபஸ் நடத்துகிறாங்க. பிஜேபி அதே போல் நான் ஒரு கட்டளை இருக்கேன்னாரு, அந்த கட்டளையை நான் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பேன். ஏன்னா வேர்டு தான் எப்பவுமே எனக்கு வாழ்க்கையில் ஃப்ரெண்ட்ஷிப்பு தான் முக்கியம். எனக்கு என்னால் ஒரு 3 லட்சம் ஓட்டு கொண்டு வர முடியுமா? அந்த 3 லட்சம் ஓட்டை கொண்டு வருவதற்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் நான் செய்வேன். தவிர வந்து இந்த அரசே மதிய உணவு, சத்துணவு, குழந்தைங்களுக்கு மார்னிங் டிஃபனு எல்லாமே எவ்வளோ பிரமாதமாக பண்ணுறாங்க. அதை கேலி பண்ணுறவங்களுக்கு அந்த ஸ்டேட்டஸ் தெரியல. ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாத வயலுக்கு போய் உழைச்சே ஆகணும்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பெற்றோர்கள் இருக்கும் பொழுது அந்த குழந்தைங்களை நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் பசங்களை என் பசங்களை நான் பார்த்துக்கிறேன்னு இன்றைக்கி அப்பான்னு குழந்தைங்க கூப்பிட்றாங்கன்னா அதற்கு தகுதியானவர் தான் மு க ஸ்டாலின் அவர்கள்.